Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சூழலில் கோடம்பாக்கம் எந்த திசையை நோக்கி செல்கிறது? வெட்டு, குத்து, அருவருப்பு, ஆபாசம், இரட்டை அர்த்தம், இந்த துணியில் பேன் இண்டியா இந்த கான்செப்டில் போகுதா? இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சீனு ராமசாமியினுடைய ஒரு திரைப்படம், ஒரு அழகான கிராம ரம்மிய கதையை சொல்வது போன்ற தோற்றம். ஏற்கனவே சீனு ராமசாமியினுடைய படங்களுடைய வரலாறு நமக்கு தெரியும், என்ன மாதிரி எடுப்பாருங்கிற அந்த பேட்டர்ன் நமக்கு தெரியும். அப்புறம் நந்தன் சசிகுமாருடைய படம், அது வேறு வகையில் ஒரு ஒரு சீர்திருத்த ஒரு சிந்தனையை சொல்லக்கூடிய வழக்கமான கமர்ஷியல் ஃபார்மேட்லேருந்து வேறுபட்ட மாதிரியான ஒரு டோனில் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரே கஞ்சா போதைப் பொருள்னு பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு நடத்துகின்ற இந்த தருணத்தில் ஆறுதலான சினிமாக்கள் வந்து கொண்டு இருக்கிறதா, திசை போக்கு மாறுகிறதா என்பது குறித்து திரை ஆய்வாளர் சுபேருடன் ஒரு இனிய உரையாடலை நாம் நிகழ்த்த இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
சீனு ராமசாமியினுடைய படம் ஒன்று வரப்போகுது, சசிகுமார் அவர்களுடைய ஒரு படம் ஒன்று வரப்போகுது. ரெண்டு படத்தினுடைய ட்ரெய்லர் விஷயங்கள்லாம் பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் இன்னும் ஈரம் இருக்குது, இன்னும் அந்த வீரியம் குறையலை, மசாக்கு உள்ளீடே கதையே இல்லாமல் நேட்டிவிட்டியே இல்லாமல் காய்ச்சி பூச்சின்னு படம் எடுக்கிற குரூப் இருக்குது. லோகேஷு, நெல்சனு, இப்போ இப்போ எடுத்த கோட்டு, எல்லா படங்களும் பிரம்மாண்டங்கிற பேரில் கிறுக்குத்தனமான கதைகளை வந்துக்கிட்டு இருக்கேன்னு திரை ஆர்வலர்கள் குமுறி கொண்டு இருக்கிற நிலையில் இதயத்தை வருடுகிற விதமான படங்களும் வருது அப்படிங்கிற அடிப்படையில் நம்பிக்கை தந்திருக்கு. நீங்கள் இந்த படங்களின் பாணி எப்படி பார்க்குறீங்க? சீனு ராமசாமியினுடைய கடந்த கால படங்கள்லேருந்து இது எப்படி வேறுபட்டதாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்க?
இல்லை, KozhiPannaiChelladurai ஏகன் அப்படிங்கிற ஒரு புதுமுக நடிகர், இன்னொரு புதுமுக நடிகை, yogi babu ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். என்ஆர் ரகுநந்தன் மியூசிக் பண்ணுறாரு. அந்த படம் வந்து இருபதாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த படத்தினுடைய சிறப்பு காட்சி போட்டாங்க. அதுக்கு பத்திரிகையாளர்கள் மற்ற தெரிஞ்ச நண்பர்கள்லாம் பார்த்தாங்க. அந்த படம் பார்க்குறப்ப ஒரு சமீப காலங்களில் தமிழ் சினிமாவில் பார்த்து பயந்து போயிருந்த படங்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்த படமாக இருந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி வெட்டு குத்து, ட்ரெயினை உடைக்கிறது, க மலையை உடைக்கிறது, ட்ரக்ஸு, போதைப் பொருளை எப்படி பயன்படுத்துறது, இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட் எப்படி அரெஸ்ட் பண்ணுறது, அந்த டெக்னாலஜி பயன்படுத்துகிறேன், இந்த டெக்னாலஜி பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு சேரை போட்டு உட்காந்து ஒரு நாவலை அப்படியே ஒரு ஒவ்வொரு பக்கமாக படிச்சிங்கன்னா எப்படி போகும், அந்த மாதிரி ஒரு படம். பெருசாக டேனிங்கு, ட்விஸ்ட்டு, இந்த காட்சியில் இந்த காட்சி மாறுது அப்படிங்கிறதா எதுவுமே இருக்காது. அப்படியே ஒரு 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 நீரோட அப்படியே ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி அருவி ஓடுற மாதிரி ஒரு அமைதியான ஒரு படம். ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சியினுடைய அந்த உறவை சொல்லுகிற படம். ஒரு காட்சியில் நானும் தேடி பார்த்துட்டேன், ஒரு ஷாட்லேயாவது ஆபாசமான காட்சிகள் எதுவும் இருக்கா? குறைந்தபட்சம் அந்த ஆபாசமான கா காட்சியில் தான் வச்சுருப்பாங்களான்னு பார்த்தா ஒரு காட்சியில் கூட ஆபாசம் கிடையாது. அது உண்மையிலேயே எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே போல திருநங்கைகளை இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. நம்ம ச சமூகத்தில் அவங்களும் ஒரு அங்கம் அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. திருநங்கையில் ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும், அதுவே அவ்வளோ நாகரிகமாக காமிச்சிருக்காங்க.
பொதுவாக திருநங்கைகளை வைத்து பாடல் ஆடல்னாலே அது ஆபாசமாக காண்பிக்கின்ற ஒரு முறையை கொண்டு வந்துட்டாங்க அவங்க.
ஆமாம்
ஒரு மாதிரி அவங்க கைத்தட்டி ஒரு மாதிரி ஆபாச சைகை காமிச்சு அவங்க அப்படி பேசுகிற மாதிரியே காமிச்சு பொதுமக்கள் குழந்தைகள் மத்தியில் கூட ஒரு திருநங்கைனா இவங்கெல்லாம் கேவலமானவங்க அப்படிங்கிற ஒரு புத்தியை உளவியலை பதிச்சிட்டாங்க.
ஆமாம் ஒரு திரு ஆமாம், அதை உடைச்சிருக்காரு இவர்.
அதை பதிச்சதில் சினிமாவுக்கு தான் அதிக பங்கு உண்டு.
ஒரு திருநங்கை கேரக்டரு ஒரு சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு தோழராக வர்றாங்க படத்தில்.
ஓ, தோழராக வராங்க, நல்ல விஷயம். ஆ,
அதில் ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு அவங்க ஒரு சமூக சேவைகள் செய்யக்கூடிய திருநங்கை எல்லாம் பிச்சை எடுப்பாங்க, சமூகத்தை பொது வழக்கம் தப்பா பண்ணுறாங்க அப்படின்னு காமிச்சிருக்கு.
பாலியல் துறை.
ஒரு திருநங்கை வந்து ஒரு ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டாக அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. அது பெரிய ஒவ்வொரு எல்லாமே நமக்கு புதுசு புதுசாக இருக்குது சினிமாவில். சமீப காலமாக பார்த்த படங்கள் இது பார்க்குறப்ப ஏ ஓகே இப்படி தான் படம் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு அண்ணன் தங்கை உறவு, அது மாறி மாறி செய்யக்கூடிய தியாகம்.
நீங்கள் திருநங்கை பற்றி சொல்லும் போது குறுக்கீடுக்கு மன்னிக்கணும், நினைவு வருது. தர்மதுரை படத்தில்
ஆமாம், அதே அதே ஆர்ட் அதே கேரக்டர் தான் இந்த பண்ணியிருப்பாங்க.
ஆ அது வந்து அவங்கள திருநங்கைங்கிறது அதை ஒரு பண்ணியிருக்கோன்னு கூட காமிக்க மாட்டாங்க.
அந்த
ரொம்ப இயல்பாக அவங்க ஒரு ஜென்ஸ் மாதிரி லேடிஸ் மாதிரி அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருப்பாங்க. இல்லாட்டி ஒரு திருநங்கைக்கு செஞ்சுருக்கேன் திருநங்கைக்கு செஞ்சிருக்கேன்னு ஒரு சொல்லி காமிக்கிற மாதிரிலாம் அந்த கேரக்டர் இருக்காது இல்லையா?
நாளைக்கு வேலைக்கு வா நம்ம ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு போவார் விஜய் சேதுபதி.
ஆ ஆ
அதே கேரக்டர் பண்ண திருநங்கை இதுலையும் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
அது வந்து ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன். ஒரு அண்ணன் தங்கை உறவு உள்ள மாறி மாறி பண்ணிக்கிறக்கூடிய தியாகம் இருக்குல்ல, நீ எனக்கு ஒரு தியாகம் பண்ணிட்டீங்கள, நான் உனக்கு அதை அதை காட்டில ரெண்டு பங்கு அதிகமாக பண்ணுறேன் அப்படி அண்ணன் தம்பி அண்ணன் தங்கை உறவுக்குள்ள இருக்கக்கூடிய தியாகம். ரெண்டாவது அந்த படம் நடக்கக்கூடிய கதைக்களம் தேனி அந்த பகுதி நடக்கக்கூடிய கதைக்களம்.
தேனி அவர் ஊர் தானே.
அவர் மதுரைக்காரரு மதுரைக்காரரு பட் அவர் தேனி நிறைய படங்கள் எடுத்திருக்காரு.
தேனியை வச்சு ஏற்கனவே எடுத்திருக்காருல்ல தென்மேற்கு பருவக்காற்று, தர்மதுரை.
தென்மேற்கு பருவக்காற்று, ராஜன் தர்மம் எல்லாமே அந்த பக்கம் தான். அவர் இன்னொரு தாய் வீடு அப்படிம்பாரு தேனியை. அந்த மாதிரி அவருக்கு ரொம்ப பிடித்தது. அது மாதிரி பல காட்சிகள். தங்கை வந்து திருமணம் பண்ணிட்டு காரில் ஏறி போவான். இந்த காட்சியை பார்த்தோன்னே கலங்காத ஆளே இருக்க மாட்டாங்க.
ம்
காரில் ஏறி போனோடனே க இந்த கணவனுடைய கையை உதறி விட்டு ஓடி வந்து அண்ணனுடைய தோளில் சார்ந்து அழுவான். அந்த காட்சி தியேட்டரில் இந்த எழுதி வச்சுங்க, கலங்காத ஆளே இருக்காது.
நம்ம கிழக்கு சீமையில ராதிகா விஜயகுமாருக்கு அப்புறம் ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்கும்.
ஒரு பெரிய ஒரு பாசமலர் படம் தான் இந்த படம் தான். அது அந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் சில பார்த்தீங்கன்னா நடுவில் அந்த பொண்ணு உட்காந்துருப்பா, இந்த பக்கம் அந்த மாப்பிள்ளை உட்காந்துருப்பான், இந்த பக்கம் அவங்க அண்ணன் உட்காந்துருப்பான். காரில் போய் மாப்பிள்ளை பொண்ணையும் அவங்க வீட்டில் விடுறதுக்காக போவாங்க. காரில் போகிறப்ப அந்த பொண்ணு தூங்கிட்டு இவன் தோளில் சாஞ்சிரும்.
அந்த வீடு இறங்குற வேறக்கு வந்துடும். வந்தோம் அண்ணங்காரன் அந்த தூங்குன தங்கையை தன் கணவர் பக்கம் சாப்ப சாட்சி விடுவான். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதை சொல்கிறேன், இனிமேல் உனக்கு இவர் தான் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்ல சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல விஷுவல் ஸ்பீக்கிங் நிறைய இடங்கள்ல நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கதையில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு, இந்த உடனே இந்த இவர் யாருன்னு தெரியுமா, அவர் பேக்ரவுண்டில் வர்றாரு, அப்படி யாருமே கிடையாது.
விஷுவல் ஸ்பீக்கிங்
எல்லாமே நல்ல மனிதர்கள் தான். இந்த உலகத்தில் வந்து எல்லாமே நல்ல மனிதர்கள் தான். ஒரு பாசிட்டிவான ஒரு படம்.
விக்ரமன் படத்துலேயும் இந்த கான்செப்ட் வரும்.
ஆமாம், ஒரு பாசிட்டிவான படம்.
ஈவன் தர்மதுரையுமே பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி துரோகம் செய்வாங்க, கோவப்படுவாங்க, பொறாமப்படுவாங்க, இவன் முன்னேறிட்டான்னு நினைப்பான், எல்லாம் நடக்கும். ஆனால் கடைசியில் அவங்க யாருமே பெரிய கெட்டவங்க கிடையாது.
அவங்க புரிய புரிதல் இல்லாமல் இருக்கும். அந்த புரிதல் இல்லாத இருக்கும்.
இவன் திருப்பி சொத்து கொண்டு கொடுக்க வரும்போது தெரியாம அடிச்சு விடுவாங்க.
ஆமாம், இப்போ சமீபத்தில் ஒரு வந்த படத்தில் ஒரு படத்தில் பார்த்தோம், அண்ணன் தம்பியை அண்ணன் வந்து தம்பிகளை எடுத்து வளர்ப்பாரு, எதுக்கு கொலை பண்ணுறாங்கன்னு தெரியாது,
அவன் எல்லாத்தையும் கொடுக்க தான் வருவான். ஆமா,
சாப்பாடு சரியில்லைன்னு கொலை பண்ணிடுவாங்க.
இல்ல இல்ல அவன் அந்த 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 தனுஷ் அந்த படத்துல சின்ன பையனா இருக்கும்போது என் தங்கச்சிக்காக என் தம்பிக்காக எதை வேணாலும் செய்வான். கடைசியில தம்பிகளை பொறுக்கியாவே எடுத்து வளர்த்து வச்சிருப்பான்.
ஆமாம்,
தங்க என் தங்கச்சியும் கடைசியில கொலகாரி தான். என்னடா இதுக்குதான் தம்பி தங்கச்சிகளுக்காக கஷ்டப்பட்டு வளர்த்தியாடா
ஆனா ஆனா இதுக்கு நேர்மறையான படம் இது.
அப்படின்னு.
அதாவது நான் நூறு பங்கு உண்மையில் அன்பு காட்டினா நீ எனக்கு இரநூறு பங்கு காட்டக்கூடிய அண்ணன் தங்கை பாசத்தை சொல்லக்கூடிய படம் அது. yogi babu yogi babu படத்தில் ஒரு முக்கிய கேரக்டர் பண்றாரு. இந்த இந்த காமெடியாக பண்ணக்கூடியவங்க சென்டிமெண்ட் பண்ணாங்கன்னா அது பயங்கர ரீச்சாக இருக்கும். காமெடி நடிகர்கள் அழுதுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அது வந்து பெருசா இப்படி பார்த்த ஒரு கேரக்டர் அழுகுதுன்னா அவங்க ரொம்ப சென்டிமெண்ட் ஆயிரும்.
வடிவேலு தேவர் மகன் நடிப்பு மறக்க முடியாதுல்ல.
தேவர்மான் இப்போ மாமன்னன் எடுத்துங்க,
இது போட்டு அப்படின்னா என்னங்க கழுவுற கையில சாப்பிடணும் அப்படிதான் ஐயா நம்ம பயிலும் திருப்பி செஞ்சு விட்டாங்க அப்படின்னு.
வெட்டி போட்டாங்க விடுங்க, என்ன
கமல் ஏன்டா அப்படி இருக்கீங்க அப்படிங்கிற தேவர் மகன் நடிப்பு.
அந்த மாதிரி பின்னி. அதாவது காமெடி நடிகர்கள் காமெடியாக நடிச்சிட்டு இருக்கவங்க ஒரு சென்டிமெண்ட் பண்ணாங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அது மாதிரி இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் படம் பண்றாரு.
இப்போ யோகி பாபுக்கு அப்படி ஒரு ரோல் வந்துருச்சு. ஏன்னா யோகி பாபுவை நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் அவருக்கு நடிப்புங்கிறது பாடி ஷேமிங் தான். அவன் கண்ணை பாரு, அவன் மூக்கை பாரு, என்னடா கரிச்சிட்டு தலையமா இருக்கு. கவுண்டமணியினுடைய இன்னொரு வெர்ஷன் என்ன, கவுண்டமணி அடுத்தவங்களை கேவலப்படுத்துவார், இவர் தன்னையும் கேவலப்படுத்திக்கிட்டு என்னை பார்த்தா உனக்கு அழகா தெரியுதா இப்படி தான் போயிட்டு இருந்தார். இப்போ இந்த அந்த ட்ரெண்ட் இந்த படத்தில் மாறுது.
இந்த இந்த படத்துல அந்த அந்த மாதிரி காட்சி இல்லை, அதுக்கு உத்தரவாதம்.
ஓகே, உருவகேலி இல்லை.
உருவக்களி கிடையாது. முழுவதுமா வந்து ஒரு ஒரு முக்கியமான கதையினுடைய பில்லராக இருக்கார் இந்த படத்துல. அவரும் நல்லவர் தான். இந்த படத்துல யாருமே வில்லன் கிடையாது, யாருமே கெட்ட ஆள் கிடையாது. பவா செல்லத்துரை நடிச்சிருக்காரு படத்துல. அவரை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த உலகத்தில் எல்லா மனிதரும் நல்ல மனிதர்கள் தான். ஆமாம், அவங்களுடைய பார்வை மட்டும் தான் வேற வேற. எல்லாருமே என்ன
இந்த மாதிரியான உணர்வுகளை கடத்த வேண்டியது காலத்தின் தேவையா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பார்க்கிறவெல்லாம் கெட்டவன்.
கண்டிப்பா
அப்பா அப்பாவை கொல்ற பையன், அண்ணனை கொல்ற தம்பி,
மகன் வந்து வீட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து படிச்சு வந்து அப்பாவை கொல்றான், தங்கச்சியை கொல்றான், பீர்பாட்டில் கழுத்து அறுக்குறாங்க.
காதலிக்கிற காதலியை கழுத்தறுத்து கொல்றாங்க.
கழு
கழுத்தறுத்து கொன்னதுக்கு அப்புறம் திரிஷாவோட டான்ஸ் பண்றாங்க.
ஆமா, கழுத்து இருந்து கொல்லல, கழுத்துல சொருகிட்டு போயிடறான் பீர்பாட்டில்.
இதுக்கு கொடுமை என்ன பண்றது?
அப்படியெல்லாம் படம் வந்துட்டு இருக்கப்ப உணர்வுகளை அப்படி மெல்ல அப்படி வருடி விடுற மாதிரி நம்ம என்னதான் ஜீன்ஸ் பேண்ட் போடுறோம், டிஷர்ட் போடுறோம், பீஸா சாப்பிட்றோம், பர்கர் சாப்பிட்றோம், நாகரிகமாக வாழ்கிறோம், ஆங்கிலம் பேசுகிறோம்னா கூட நமக்குள்ள ஒரு உணர்வு இருக்குல்ல.
அந்த உணர்வுகளை அப்படி லேசாக டச் பண்ணுற மாதிரியான படம். பல இடங்களில் வந்து கண்டிப்பாக கண் கலங்கக்கூடிய ஒரு படம். இந்த மாதிரியான படங்கள் கண்டிப்பாக வரணும். ஏன்னா நம்ம நம்மளுக்கு கூட கலாச்சாரம் இருக்குல்ல, அண்ணன் தங்கச்சிங்கிறது அது ஒரு அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு உறவு.
ம்.
அது அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த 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 உறவு தெரியும். அந்த உறவு அது அப்பா அம்மா இல்லாமல் ஒரு அண்ணன் வந்து ஒரு தங்கச்சியை கூட வளர்க்குறான்னா, அதுதான் பவாசலத்துறை ஒரு டைலாக் பேசுவார், இது ஒரு போராட்டமே அப்படிம்பார். இது ஒரு போராட்டமே, இது எவ்வளோ எப்படி நீ இதில் இது டேக்கிள் பண்ணி வந்த அப்படிம்பார், இப்படி கடந்து வந்த அப்படின்னு. அதெல்லாம் வந்து போகிற போக்கில் சொல்லியிருப்பார். அதில் ரொம்ப ஒரு ஒரு உணர்ச்சிகரமான ஒரு காட்சி வச்சிருப்பார். ஒரு ஆறு ஓடும், படம் பார்க்குறவங்க கதை வேணால், ஒரு ஆறு ஓடும், கல்யாணம் ஆயிரும், அந்த தங்கச்சி கல்யாணம் ஆயிரும். கோயிலேருந்து இறங்கி வருவா, வந்து அந்த ஆற்றை பார்த்து எங்கே போகிறாருன்னா, ஒரு நிமிஷம் என் சாமிகிட்ட நான் வந்து சொல்லிட்டு வர்றேன் அப்படின்பா. சொல்லிட்டு வந்து இந்த ஆறை பார்த்து கும்பிடுவான். என்னென்னா இதுதான் என்னுடைய தாய், இதுதான் என்னோட சாமி அப்படிம்பார். என்னென்னா அவங்க அப்பா அம்மா கிடையாது. இந்த பெண் தனிமையாக வந்து அந்த ஆத்தோரமாக உட்காந்து ஆத்துட்ட உட்காந்து பார்த்து பேசிக்கிட்டே இருக்கும். ரொம்ப கவித்துவமான ஒரு காட்சி அது. அந்த படம் பார்க்குறப்ப பலரும் இதை கோட் பண்ணி எழுத ஆரம்பிப்பாங்க, பலரும் இதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி படம். என்ஆர் ரகுநந்தன் இந்த அயோத்தி, தென்மேற்கு பருவக்காற்று, தர்மதுரை படத்துக்கெல்லாம் மியூசிக் பண்ண பண்ணியிருக்காரு. ஒரு ரொம்ப நாள்
அவர் மியூசிக் பண்ண படங்கள் பேரை கேட்டாலே அழுதுடலாம். தென்மேற்கு பருவ காற்றுல அந்த படத்துல வந்து அந்த கள்ளிக்காட்டில் பிறந்த தான் அந்த பாட்டுங்க படமே ஆரம்பிச்சிருக்காது, டைட்டில் சாங்காக போடுவாங்க.
ஆமாம், காட்டில் பிறந்த தாயே, அதுதான் நேஷனல் அவார்டு.
அந்த பாட்டு ரெண்டு தடவை போடுவான். படம் தொடங்கி அந்த வரிகளை கேட்கும் போது அழுதுருவேன். ஏன்னா தாய் பாசத்தை வந்து அவன் வந்து பணக்கார வீடு மிடில் கிளாஸ் இல்லை, சுள்ளி பொறுக்கிற தாய்க்கு உள்ள தாய்மை, என்னை சுள்ளி பொறுக்கி படிக்க வச்சான்னு சொல்கிற வைரமுத்தோட தான் வரிகளை அழுக வச்சிரும். கிளைமேக்ஸில் அவங்க அம்மா செத்தோன்னே இதே வரியை போட்டோன்னு தேட்டரில் அழுதுலாம். படத்தில் இந்த பாட்டை ரெண்டு தடவை கேட்டு அழுகிறதுக்காகவே அந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த படத்தில் அப்படி ஒரு பாட்டு இருக்கு, இந்த படத்துலையும் அப்படி ஒரு பாட்டு இருக்கு, இதுலேயே ஒரு பாட்டு இருக்கு.
அதே போல் அயோத்தியும் அப்படிதான். இதுலேயும் அந்த மாதிரி.
அந்த பாட்டில் கண்டிப்பாக கண்கலங்காத ஆட்கள் இருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு பாட்டு. முக்கியமாக வரிகள் கேட்கும். நமக்கு டும்மு டமால் டிமால்ங்கிற வார்த்தையெல்லாம் கிடையாது. ரொம்ப தெளிவான வைரமுத்து எழுதியிருக்காரு, பா விஜய் எழுதியிருக்காரு, கங்கை அமரன் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. வார்த்தைகள் நீங்கள் தெளிவாக கேட்கலாம்.
ம்
எஸ்பிபி சரண் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டு கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு பெரிய கரங்கடிக்கக்கூடிய ஒரு பாட்டு, ஒரு ஒரு ரொம்ப சோலை டச் பண்ணக்கூடிய ஒரு பாட்டு. ரீ ரெக்கார்டிங் அந்த மாதிரி படத்தில் அங்கங்கே அங்கங்கே வந்து படத்துக்கு பெரிய ப்ளஸ் பெரிய ப்ளஸ் வந்து ரீ ரெக்கார்டிங். புதுமுக ஹீரோ அவர் கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சுருக்கிறாரு. ஒரு கோழி கடையில் வேலை செய்யக்கூடிய பையன் எப்படி இருப்பாரோ அது மாதிரி பண்ணியிருக்காரு. ஹீரோயின் அங்கே ஒரு பானை வைக்கிற பொண்ணா, பெருசாக ஆர்டிஸ்ட்டு, பெருசாக படத்தில் வந்து ஒரு ட்விஸ்ட்டோ ஒரு பெருசாக வந்து க ஒரு காமெடியோ இந்த மாதிரியான விஷயங்கள் படத்தில் எதுவும் கிடையாது. ஒரு குட்டியாக ஒரு பையன், மாற்றுத்திறனாளி ஒரு பையன் அந்த படத்தில் படம் முழுக்க காமெடி பண்ணியிருப்பான்.
ம்
அவனை வச்சு காமெடி பண்ண வைக்கிறேன்டா அப்படின்னு அந்த பையன் பேசுகிற டயலாக்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்த காமெடியோடு சேர்ந்து ஒரு சமூக அக்கறை இருக்கும், சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும், அங்கங்கே தூவி விடுற மாதிரி.
அந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாப்புல. ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப தமிழ் சினிமாவில் சமீப காலங்களில் நம்ம பார்த்து பயந்து போன படங்களுக்கு மத்தியில் ஒரு ரொம்ப நேரம் அந்த எனக்கெல்லாம் அந்த படம் பார்த்துட்டு வந்து அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. உண்மையிலேயே படம் பார்க்க குடும்பத்தோட அக்கா தங்கை அண்ணன் தம்பி தங்கச்சியோட குடும்பமாக உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு இன்னொரு பாசமலர்.
தேட்டருக்கு போய் நம்பி பார்க்கலாம் ஒரு குடும்பத்தோட.
கண்டிப்பா கழுத்து இருக்கிற காட்சி இல்லை, கையை வெட்டுற
கழுத்து இருக்கிற காட்சி இல்லையா? கழுத்து அறுத்துட்டு அந்த ரத்தம் மட்டும் இப்படி கொப்பளிக்குமே அந்த மாதிரி இல்லை.
அது மாதிரி காட்சிலாம் இல்லை. தை குரலை விரல விட்டு எடுக்கிறது, டபுள் மீனிங், இந்த கஞ்சா அடிக்கிறது, ட்ரக் அடிக்கிறது, குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
குடலை குடலை க விரல் விட்டு எடுக்கிறது டபுள் மீனிங். ஓநாய் கழுது புலியோட சண்டை, ஹைனா ஹைனா
இங்க ஆத்தோட பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க மரத்தோடையும் ஆத்தோடையும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
மரத்தோடையும் ஆத்தோ
அதாவது உணர்வுபூர்வமா இருக்கு பாக்குறப்ப. அதாவது ஒரு சின்ன வயசுல இருந்து அந்த ஆ பேசுறதுக்கு ஆள் இல்லாம அந்த ஆத்திர பேசிட்டு இருப்பான்.
ஹீரோ என்ட்ரி பஞ்சு டயலாக்லாம் பயங்கரமாக இருக்கா?
ஒண்ணுமே கிடையாது. ஹீரோ என்ட்ரி வந்து கோழி கோழி வெட்டிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி படம் முழுக்க நெடுகவும் வந்து ஓப்பனிங் காட்சியில வந்து ஒரு ஒரு தாய் வந்து தப்பான வழிக்கு போயிட்டாங்கிற ஒரு காட்சி இருக்கு. இந்த காட்சியை நீங்க எப்படியாவது நீங்க ஏதாவது ஒரு இடத்துல விரசமா இருக்கணுமா இல்லையா? அவ்வளவு நாகரிகமா இருக்கும் அது. ஒரு தா ஒரு தாய் வந்து இன்னொரு ஆணோட தப்பா போயிட்டாங்கிறது தான் கதை ஓப்பன் ஆகும். அதை வந்து இவ்வளவு நாகரிகமா அதுக்கு மேல காட்ட முடியாது. அவங்க நெருக்கமா இருக்கிறத மாதிரியோ இல்லை அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அதை வந்து புரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு உறவு இருக்கு அப்படிங்கிறது.
சீனு ராமசாமிகிட்ட ஒரு இடதுசாரி தாக்கம் இருக்கும். அவர் இடதுசாரி அமைப்புலேருந்து வந்தவர் தான். தென்மேற்கு பருவக்காற்று எல்லாத்தையும் லைட்டாக ஒரு சிவப்பு துண்டை லைட்டாக மறைமுகமாவது காமிப்பார். இதுலேயும் அந்த மாதிரியான ஒரு தாக்கம் மாதிரி இருக்கா?
அந்த மாதிரி தான் தோழர்கள் காட்டுறாங்கல்ல, அந்த அந்த திருநங்கை தோழராக தான் இருப்பாங்க, தோழராக இருப்பாங்க.
அந்த மாதிரி காமிக்கிறாங்க.
ஒரு சர்ச்சில் வந்து செய்யக்கூடிய அந்த தொண்டுகள் அதை பற்றி ஒரு இது ஒரு காட்சி வச்சிருப்பாரு. ஒரு மத நல்ல
இப்போ ஒரு போனோன்னா மனித மனத்தை ஈரப்படுத்தும், இதயத்தை ஈரப்படுத்துகிற.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளை கண்டிப்பாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை கொண்டு போய் படத்தை காட்டுங்க. அண்ணன் தங்கை உறவு எப்படி இருக்கணும், ஒரு குடும்பம் இல்லைனா கூட அவன் குடும்பத்தை எவ்வளோ பொறுப்பாக பார்க்குறான், இது கண்டிப்பாக ஒரு பாடம் தான், ஒரு பாடமாக இருக்கக்கூடிய படம்.
ம்
இன்னைக்கு உணர்வுகளை வந்து நம்ம கொஞ்சம் மங்கடிச்சிட்டு ம மழுங்கடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து திருப்பி வந்து அதை கொண்டு வர்ற மாதிரியான படம் இது. மக்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க, கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ஒரு நல்ல திரைப்படம் வரப்போகுது, அதை எல்லாரும் குடும்பத்தோடு போய் பாருங்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை மக்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை ஒரு சினிமா விமர்சகராக சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம். உங்களுடைய நேரம் செலவழித்து திரைப்படங்கள் எந்த திசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, எந்த மாதிரியான படங்கள் வந்து கொண்டிருக்கிறது, நல்ல படங்களை கொண்டாட வேண்டிய அங்கீகரிக்க வேண்டிய கடமை ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க.
கண்டிப்பாக.
நன்றி.